நம்ம எதிர்பார்க்காத ஒரு சில நல்ல விஷயங்கள் டக்குன்னு நடக்கும்போது அது வந்து ஒரு சர்ப்ரைசிங்காகவும் இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கு இல்லையா? அப்படி ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் இன்றைக்கி நடந்திருந்தது. ஒரு ஸ்பெஷல் டே, ஸ்பெஷல் மொமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு குட்டி விலாக உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ மே டுவெண்ட்டி செவன் நிஹாலோட பர்த்டே. அன்றைக்கி டே ரொம்பவே ஸ்பெஷலாக போணுச்சு. அதை பற்றின ஃபுல் வீடியோ அடுத்த லாங் வீடியோவில் பார்க்கலாம். அன்றைக்கி வந்து நிஹாலுக்காக ஒரு ஸ்பெஷல் ஹேம்பர் ஒன்று ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா சஃபினா சஃபி ஹேம்பர்ஸ் அப்படிங்கிற பேஜில் தான். ஸோ நான் சொல்லியிருந்த ஹேம்பர்ஸ் இந்த ரெட் கலர் பொக்கே தான், சாக்லேட் ஹேம்பர்ஸ். நான் அல்ஹம்துலில்லாஹ் என்ன மாதிரி சொல்லியிருந்தேனோ அதே அதை விட இன்னுமே சூப்பராக பெட்டராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ஒரு ஹேம்பர்ஸ். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு க்யூட்டான ஒரு டைரி மில்க் ஹேம்பர்ஸ் இருக்குது இல்லையா, இதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸோ நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். ரொம்பவே சர்ப்ரைசிங்காகவும் ஹாப்பியாகவுமே இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு ஹேம்பர்ஸ் நிஹால்காக சஃபினா சஃபி சிஸ்டரே வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பிள்ளைக்கு வந்து நேராக அவங்களே கொண்டு வந்து இந்த ஹேம்பர்ஸ் கொடுத்துட்டு கிஃப்ட் பண்ணிவிட்டு அண்ட் வந்து ரொம்பவே துவா செஞ்சுட்டு விஷ் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்கள நேராக மீட் பண்ணி பேசினதில் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you sis. And உங்கள் பேஜில் சாக்லேட் ஹேம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் வெட்டிங்க்கான வந்து சீர் சாமான்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது, அண்ட் என்கேஜ்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், அண்ட் ரிட்டன் கிஃப்ட்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குற அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அவங்க பேஜ் போய் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உண்மையிலேயே இந்த சாக்லேட் ஹேம்பர்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் கேட்டதை விட ரொம்பவே க்யூட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து நிஹாலுக்காக ஒரு ஸ்பெஷல் கோட் ஒன்று ரெடி பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ அதையுமே அழகாக எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அவங்க பேஜ் ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும், அவங்க போஸ்ட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு ஒரு க்யூட்டாக நீட்டாக இந்த ஹேம்பர்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதே மாதிரி ஹேம்பர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ சாக்லேட்டுன்னு மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கும் ஹாப்பி, அந்த கிஃப்ட் வந்து பண்ணிக்கிறவங்களுக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டாக இருக்குது இல்லையா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக அவங்க பேஜுமே செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் சப்போர்ட்டுமே தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் இன்ஷால்லா. ஸோ எனக்குமே அன்னைக்கான டே இந்த ஹேம்பர்ஸை பார்த்தோன்னே ரொம்பவே ஸ்பெஷலாக தான் முடிஞ்சுதுன்னு சொல்லணும் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்ஷால்லா அடுத்த ஒரு மினி vlog or long வீடியோவில் நான் வந்து பார்க்குறது வரைக்கும் thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.